புகழும் புகழ்ச்சியும் ஏகனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. அகிலத்தின் தூதர் எம்பெருமானார் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் ஜும்மாவுடைய அமல்களை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் மீதும் வரக்கூடிய நல்லவர்கள் மீதும் நாம் நேசிப்பவர்கள் மீதும் நம்மை நேசிப்பவர்கள் மீதும் யாரெல்லாம் துவாவை கொண்டு வசியத்து செய்தார்களோ அத்தனை நல்ல உள்ளங்களின் மீதும் அல்லாஹுடைய அருளும் ரஹ்மத்தும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. என் அருமையான சமுதாய சொந்தங்களே, ஒரு நவீனமான காலகட்டத்தினுடைய உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலம் என்பது எல்லா விதமான வாய்ப்பு வசதிகளையும் நாம் இருக்கிற இடத்திலே வந்து கொண்டு வந்து சேர்க்கிறது. உலகத்தினுடைய விஞ்ஞானத்தின் எல்லா வளர்ச்சிகளையும் மனிதன் நடந்து அடைந்திருக்கிறான். உலகம் பக்குவப்பட்ட உலகமாக மாறியிருக்கிறது, நாகரிகமான சமூகமாக மாறியிருக்கிறது. பணத்தால் பொருளாதாரத்தால் எல்லா விதமான ஏற்றமும் அடைந்த ஒரு மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் நிறைவாக இருக்க எது குறைவாக இருக்கிறது என்றால் நமக்குள் இருக்கக்கூடிய மன நிம்மதி என்பது மிக மிக குறைவாக போய்விட்டது. மன நிம்மதி என்பது இல்லாமல் உருவாகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதிலும் குறிப்பாக கணவன் மனைவி மனைவிகளுடைய வாழ்க்கை என்பது குடும்பவியல் வாழ்க்கை, குடும்ப நலன் வாழ்க்கை என்பது அது சீர்குலைந்து போய்விட்டது. உதாரணத்திற்கு இதே சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தென்காசி மாவட்டத்தில் மட்டும் இந்த கணவனோடு நான் சேர்ந்து வாழவில்லை, அல்லது இந்த மனைவியோடு எனக்கு சேர்ந்து வாழ பிடிக்கவில்லை, என் மகனை இவனோடு சேர்ந்து வாழ வைப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை, அல்லது என்னுடைய மகளை இவளோடு சேர்ந்து வாழ வைப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தென்காசி மாவட்டத்தில் மட்டும் விண்ணப்பிக்கப்பட்ட தலாக்கனுடைய விவாகரத்தினுடைய விண்ணப்ப கடிதம் என்பது முன்னூற்றி எழுபத்தி ஐந்து.
ஒரு ஆண்டினுடைய நாளை விட அதிகமாக கடந்து நிற்பது தலாக்கினுடைய விண்ணப்பம். இது உண்மையில் வருத்தப்படக்கூடிய செய்தி. அவர்கள் என்ன அப்படி வாழ்ந்து விட்டார்கள், என்ன அப்படி அவர்களுக்கும் மத்தியில் உள்ள மனக்கசப்பு என்று சொன்னால், பெரிதான எந்த குழப்பமும் இல்லை, பெரிதாக எந்த சண்டையும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு, சில்லறைத்தரமான விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் வந்து பள்ளிவாசலை நாடுகிறார்கள், ஜமாத்தார்களை நாடுகிறார்கள், மாவட்டத்தினுடைய காலியை நாடுகிறார்கள், அதற்காக தீர்ப்பு சொல்லக்கூடியவர்களை நாடுகிறார்கள். சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் சரியத்தில் மரியாதையான விஷயம். சேர்ந்து வாழ்ந்தால்தான் இஸ்லாத்தில் மரியாதையான வாழ்க்கை, ரசூலிடத்தில் மரியாதையான வாழ்க்கையை அதுதான் பெற்றுத்தரும். ஊரிடத்திலும் சமூகத்திலும் உற்றார் உறவினர்களிடத்திலும் ஒரு கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கிற போதுதான் அது மரியாதைக்குரிய ஒரு நல்ல வாழ்வாக, ஒரு நல்ல இல்லற வாழ்வாக அமையும். ஆயிரம் பிரச்சனைகள் அவர்களிடம் இருந்தாலும் அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும். அதுதான் கணவன் மனைவிக்கான அடிப்படை. அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நாம் மிக சாதாரணமாக மிக ஒரு போகிற போக்கில் வந்து சொல்லக்கூடியவர்கள், என்னுடைய மகளை இவரிடத்திலிருந்து விவாகரத்து பெற்றுக் கொடு என்று சொல்லுகிற நபர்கள், அவர்கள் மிக சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தை, ஹஜ்ரத் காலுக்கு ஆவாத செருப்பு, காலுக்கு ஆவாத செருப்பு கடிக்கத்தான் செய்யும், அதை ஏன் போட்டுக்கிட்டு இருக்கணும், கழட்டி வீசி எரிஞ்சிருங்க. ஒரு செருப்பை போன்று ஒரு மணமகனையோ அல்லது ஒரு மண ஒரு மணமகளையோ நாம் நிர்மாணிக்கிறோம். ஒரு செருப்பு, புது செருப்பு வாங்கினா கூட அது காலுக்கு கடிக்கினா உடனே தூக்கி போடுறது இல்லை. அதை எண்ணெய் கிண்ணைய போட்டு அல்லது அதை கொஞ்ச நாள போ போட்டு பழகி அதை நம்முடைய நடைமுறைக்கு தகுந்தவாறாக நம்முடைய காலுக்கு ஏத்தவாறாக உருவாக்கி கொள்கிற மனோபக்குவம் படைத்த நாம் ஒரு கணவனையோ ஒரு மனைவியோ அல்லது ஒரு மணமகனையோ அல்லது ஒரு மருமகளையோ ஒரு செருப்பை போன்று கிழட்டி எரிந்துவிட வேண்டும், வீசி எரிந்து விட வேண்டும் என்பது எப்படிப்பட்ட ஒரு மனநிலை? நாம் ஒரு அவசர அவசரமான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு உணவாக இருந்தாலும் அவசரமாக வர வேண்டும், என்னவாக இருந்தாலும் அது உடனடியாக வர வேண்டும் என்ற ஒரு அவசர புத்தி. அந்த அவசர புத்தியினுடைய முடிவு மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அவசர கதியில் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் பரிதாபத்துக்குரியதுதான். அவசர கதியில் முடிக்கக்கூடிய எல்லா விளைவுகளும் அதனுடைய பின்விளைவும் மோசமானதாகத்தான் இருக்கு. சென்ற ஆண்டு நன்கு படித்த ஒரு பட்டதாரி பெண்ணும் ஒரு பட்டதாரி ஆணும் இருவரும் திருமணம் சிறுமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுடைய சொந்த குடும்பங்களுக்கு மத்தியில் தனது மாமி மகளையே திருமணம் முடித்த ஒரு பையன், ஒரு மணமகன், நல்ல படித்திருக்கிறான், நல்ல வேலை வாய்ப்போடு இருக்கிறான். அந்த பெண்ணும் இவனுக்கு சலிக்காமல் படித்திருக்கிறாள். இருவருமாக தமிழகத்தினுடைய பெருநகரமான சென்னையில் பணிபுரிகிறார்கள். ஒரு ஈராண்டு கால வாழ்வுக்கு பின்னால் அவர்கள் வந்து நாடிய இடம் தலாக்கை கேட்டு அவர்கள் வருகிற போதே என்ன விண்ணப்பம் அதில் இருந்தது, அந்த விண்ணப்பத்தினுடைய கடிதம் எப்படி இருந்தது என்றால், எங்களுக்கு மத்தியில் பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கிறது, எங்களுக்கு மத்தியில் உரசல் இருக்கிறது, அதனால் சேர்த்து வையுங்கள் என்று ஒரு வார்த்தைகள் கூட, ஒரு வரிக்காக கூட, ஒரு பேச்சுக்காக கூட எழுதப்படவில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் என்னுடைய மாமன் மகனை, மாமி மகளை, இவரை நான் திருமணம் முடித்திருக்கிறேன், இவளுக்கும் எனக்கும் திருமணம் முடித்து ஓராண்டு காலம் ஆகிறது, இவள் இந்த ஊரை சார்ந்தவள், இந்த குடும்பத்தை சார்ந்தவள், நானும் இந்த ஊரை அவள் குடும்பத்தையே சார்ந்தவன், எங்கள் குடும்பத்திற்குள்ளே நாங்கள் திருமணம் முடித்தோம். திருமணம் முடித்துவிட்டு இருவரும் வேலை செய்ய வேண்டும் என்று சென்னையிலே வந்து தனியாகத்தான் வாழ்கிறோம். தனியாக வாழ்கிற போது எங்களுக்கு மத்தியில் அடிக்கடி பிரச்சனை வருகிறது, சின்ன சின்ன சண்டைகள் வருகிறது. அதனால் நாங்கள் ஒரு நாள் இருவருமாக ஒரு காஃபி ஷாப்பை தேர்ந்தெடுத்து ஒரு காஃபி ஷாப்பை தேர்ந்தெடுத்து இருவரும் பேசினோம், நாம் ஏன் பிரியக்கூடாது என்று, நாம் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது, நமக்கான பிரச்சனைகள் என்ன, நமக்கான சண்டைக்கான காரணம் என்ன என்பதை ஆராய ஆராயாமல் நாம் இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறோம், நாம் இருவரும் அடிக்கடி உரசிக் கொள்கிறோம், நாம் இருவரும் அடிக்கடி மோதிக் கொள்கிறோம். அதனால் நாங்கள் பிரிந்தால் என்ன என்று பேசி முடிவெடுத்து விட்டோம். இது எங்களுடைய விண்ணப்ப கடிதம் சேர்த்து வைப்பதற்காக அல்ல, எங்களுக்கு தலாக்கை கொடுத்து விடுங்கள் என்பதுதான் அந்த கடிதத்தினுடைய மொத்த கருத்தாக இருக்கிறது. எங்களுக்கு மத்தியில் பிணக்கம் இல்லை, இணக்கம் இல்லை, ஒற்றுமை இல்லை, சேர்ந்து வாழ்வதற்கு என்ன வழி, அதை சொல்லித் தாருங்கள் என்பதை அவர்கள் விண்ணப்பிக்கவே இல்லை. வருகிற பொழுது, கேட்கிற பொழுது, ஆலோசனை சொல்கிற இடத்தில் கூட யாருக்கும் உரிமை தராமல் எங்களை பிரித்து விடுங்கள் என்பதுதான் அவர்களுடைய விளைவு. இந்த அவர்களுடைய இந்த செயல், இருவர் இருவரும் ஏதோ காஃபி ஷாப்பில் போய் டீ குடிக்க போனவர்கள் விவாகரத்தோடு வந்து விவாகரத்தையும் இழுத்து விட்டார்கள். இரண்டு குடும்பமும் பிரிந்தது.
நேற்று வரை அண்ணனும் தங்கையுமாக பழகிய அந்த குடும்பத்தினுடைய உறவுகள் விரிசலானது. நேற்று வரை உறவோடு அன்போடு பேசிக்கொண்டு இருந்த குடும்பம் இரண்டாக இந்த பெண்ணாலும் இந்த ஆணாலும் பிரிந்து நிற்கிறது. இப்பொழுது அவர்கள் எங்களிடத்திலே தலாக்கை கோருகிறார்கள். எவ்வளவோ முயற்சித்தும் இல்லை, எங்களுக்கான சமாதான பேச்சுவார்த்தை என்பதே இல்லை, நீங்கள் விவாகரத்தை தந்தே தீர வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் இதே அப்ளிகேஷனை இதே மனுவை எங்களால் வக்கீலின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும், நாங்கள் இஸ்லாத்தின் முறைப்படி ஷரியத்தின் முறைப்படி பிரிய ஆசைப்படுகிறோம், அதனால் மறுக்காதீர்கள் என்றார்கள். வேறு வழி இல்லாமல் நாங்களும் கொடுத்து விட்டோம். எத்தனையோ பிரச்சனைகளில் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து விடுவார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பிரிந்து சென்ற இதே தாய்மார்கள், இதே இந்த இளைஞன், இப்பொழுது நிலைமை என்ன தெரியுமா? ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் பிரித்து விட்ட இந்த ஜோடி இப்பொழுது மீண்டும் வந்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு பதிலாக அவருடைய தகப்பனார் வருகிறார். வந்துவிட்டு என்னிடத்திலே சொன்னார், அதற்கு நீங்க எவ்வளவோ சொன்னீங்க சேர்ந்து வாழுங்க சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லி, என் மருமகனும் கேட்கல, என் மகளும் கேட்கல, ரெண்டு பேரும் பிரிய போறோம்னு சொல்லி முடிவு பண்ணி நீங்க பிரிச்சும் விட்டுட்டீங்க. இப்ப என்னன்னா என் மக இத்தா இருக்கிறா, ஒரு மூணு மாச காலம் நிறைவேறிடுச்சு, ஒரு ரெண்டு ரெண்டரை மாசம் ஆயிடுச்சு. இப்ப என்ன நடக்குன்னா, இரவு நேரங்கள்ல என்னுடைய மகள் போன்ல யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கான். நைட்டு பத்து மணிக்கு பேச ஆரம்பிச்சா விடிய விடிய ஓடுது. ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி வரை அதை தாண்டி ஓடிக்கிட்டே இருக்கு. நானும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு சொல்லி பார்த்தேன், ஒரு இத்தா இருக்கக்கூடிய பொண்ணு பிள்ளையெல்லாம் செய்யக்கூடாத தேவையில்லாத அநாகரிகமான செயல்லாம் இவ செய்தாள அப்படின்னு கோபம் வந்து அவளை கூப்பிட்டு ரூம்ல இருந்து நான் நைட் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரூமினுடைய கதவை தட்டி வெளியே வாங்க, வெளியே வந்துட்டார். யார்கிட்ட இந்நேரம் பேசிக்கிட்டு இருக்கிற? ஏற்கனவே ஒரு வாழ்க்கை நாசமாக்கிட்ட, அது வம்பா போய்கிட்ட, என் குடும்பத்தையும் ரெண்டா உடைச்சிட்ட, உன்னை பெத்ததுக்கு உன்னை வளர்த்ததுக்கு உன்னை படிச்சு ஆளாக்குறதுக்கு எவ்வளவு தூரம் சந்தி சிரிக்க முடியுமோ என்னை சந்தி சிரிக்க வச்சுட்ட. இதுவரை யார் முன்னாலையும் கை கட்டாத என்ன கொண்டு போய் கைகட்டி நிறுத்திட்ட. அவங்க ஆயிரம் கேள்வி கேட்டாங்க, ஒரு பொண்ணு ஒழுக்கமா வளர்க்க துப்பு இல்லையான்னு எல்லாம் கேட்டுட்டாங்க. இவ்வளவும் கேட்டதுக்கு பின்னால இன்னும் நீ விடிய விடிய என்னதான் தாலி அறுக்கிற, ஒரு முறை தாலி அறுத்தது பத்தாதா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அந்த அம்மா சொல்லிச்சான், இல்ல நீ என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் என் புருஷன்ட்ட தான் பேசிக்கிறேன். அத ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே அறுத்து கூட்டு வந்தேன், இப்ப என்ன புருஷன்ட்ட பேசுற புதுசா அப்படின்னா, இல்ல நீங்க என்னை யாரிடம் திருமணம் முடித்து வைத்தீர்களோ, யாரிடம் இருந்து விவகாரத்து நான் பெற்றேனோ அவரோடு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு இப்போ சொல்றா. என்னன்னு கேளுங்கன்னு அந்த அம்மாவோட நீ அந்த பிள்ளைய கூட்டி என்னமா நீங்க ஏற்கனவே சொன்னவன் எவ்வளவோ படித்து பட்டு சொன்னோம், உங்களுக்கு உள்ள மத்தியில பெரிய பிணக்கு இல்ல, பெரிய கஷ்டம் இல்ல, பெரிய உரசல்கள் எல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே இடத்துல வேலை பார்க்குறீங்க, அதனால் வரக்கூடிய பிரச்சனை. ஏன்னா ரெண்டு பேரும் காலையிலே போயிடுறீங்க, இரவுல தான் வாரீங்க, அதுல யாரு சமைக்கிறது யாரு துவைக்கிறது, இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காகலாம் விவாகரத்து வேணாம், யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துருங்க, ஒருத்தர் வேலைக்கு போங்க, ஒருத்தர் வீட்டுல இருங்கன்னு எவ்வளவோ சொன்னா எதையும் கேட்காம, எதையும் பொருட்படுத்தாம, எதையும் காதுல வாங்காம இப்ப தலாக்கு நிகழ்ந்ததுக்கு பின்னால இத்தா இருக்கிற காலத்துல விடிய விடிய அவங்ககிட்ட போன் பேசிட்டு நான் என் புருஷன்ட்ட தான் பேசுறேன்னு சொல்றிய, என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன நாங்க சொல்றது அப்படின்னா, இல்ல நான் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு விரும்புறேன். அவர் ஒரு நாள் இந்த சர்டிபிகேட் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்காக போன் பண்ணாரு. கேட்ட இடத்துல எனக்கு மனசு தாங்காம என்ன இல்லாம வாழறதுக்கு முடிவு பண்ணிட்டியோன்னு நான் கேட்டேன், நீனும் சேர்ந்து தானே சம்மதிச்சேன்னு அவர் கேட்டாரு. அவங்க இருந்து எங்க ரெண்டு பேருக்கும் மீண்டும் நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்று முயற்சிக்கிறோம் என்று வந்து நிற்கிறார். இது சமூகத்தினுடைய அவல நிலை, இது சமூகத்தினுடைய கேவலமான நிலை. எவ்வளவோ முறை எடுத்து கூறியும் அதை மறுக்கிறார்கள் என்றால் இவர்கள் எடுக்கிற அவசர கதிதான் இதற்கு காரணம். சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சின்ன சின்ன சச்சரவுகளுக்காகவும் அவர்கள் நாடி வந்து தலாக்கை பெற்றுவிட்டு மீண்டும் இணைந்து வாழ்ந்துட முடியுமா, அதற்கான வாய்ப்புகள் எங்காவது உருவாகி விடாதா என்பதை தேடுகிற ஒரு மனோநிலை உருவாகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய பலகீனம். எதை எப்படி அணுக வேண்டும், எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியாத மனநிலை. கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் குடும்ப நல வழக்கு என்று அறுபதனாயிரம் அறுபதனாயிரம் பதிவுகள் இருக்கிறது. குடும்ப நலனை விண்ணப்பம் கோரி அதில் விவாகரத்தோ அல்லது சேர்த்து வாழ வையுங்கள் என்றோ அந்த மனம் அந்த மனுக்கள் மட்டும் அறுபதனாயிரம் நீதிமன்றங்களில் இருக்கிறது என்றால் நாம் உடைய நிலைமைகளை நாம் சிந்தித்து பாருங்கள். விண்ணப்பித்தவர்கள் எல்லாம் அறுபது எழுபது வயதை படித்த தாண்டியவர்கள் அல்ல. முப்பது வயதுக்குள் தன்னுடைய வாழ்வை, இல்லறை வாழ்வை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விண்ணப்பித்தவர்கள் அறுபதனாயிரம் நபர்கள். அதற்காக நீதிமன்றம், அதற்காக வக்கீல்கள், அதற்கான ஆலிம்கள், அதற்காக சமரசம் செய்யக்கூடிய நபர்கள் என்று ஒரு சமுதாயம் உருவாகிறது என்றால் அந்த சமுதாயத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது? இவர்களை பார்த்து நாம் சொல்ல வேண்டியது, இவர்களெல்லாம் படித்த முட்டாள்கள். ஒரு காலம் இருந்ததே, நம்முடைய நன்னாவும் நன்னியும் ராராவும் நாரியும் அறுபது எழுபது ஆண்டுகள் வாழத்தானே செய்தார்கள். அவர்கள் எந்த கல்லூரியில் சென்று படித்தார்கள், எந்த பட்டப்படிப்பை மேற்படித்தார்கள்? உங்களை போன்ற அறிவும் ஆங்கிலமும் எதுவும் தெரியாமல் அவர்களுடைய வாழ்வில் கஷ்டங்கள் வந்தது, துன்பங்கள் வந்தது, துயரங்கள் வந்தது. அத்தனையும் பொறுத்து கொண்டு, அத்தனையும் சகித்துக் கொண்டு ஒரு பேரன் கூட்டனோட ஒரு பேரன் பேத்தியோடு வாழ்கிற வாழ்க்கை இன்பமான வாழ்வு வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் படிக்காத மேதைகள், இவர்கள் படித்த முட்டாள்கள் என்றுதான் நாம் அவர்களை பார்த்து கை நீட்ட தோன்றுகிறது.
இது நம்முடைய பலகீனத்தினுடைய எல்லா செயல்களும். ஒரு மனைவி இல்லாமல் ஒரு கணவனால் வாழவே முடியாது. ஒரு கணவன் இல்லாமல் ஒரு மனைவியால் வாழவே முடியாது. வைரமுத்து, கவிஞர் வைரமுத்து இப்படி ஒரு வருதி எழுதுவார், என் மனைவி எப்பொழுது போய் சேர்ந்தாலோ அப்பொழுதே என்னுடைய படுக்கை திண்ணைக்கு வந்து விட்டது என்று. அதுதானே நிதர்சனம். ஒரு மனைவிதான் ஒரு ஆணினுடைய மிகப்பெரிய பலம். இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான், நான் மனைவி இல்லாமல் வாழ்ந்து விடுவேன், மனைவி இல்லாமல் என்னால் இயங்கிவிட முடியும் என்பது அது சர்வசாதாரணமாக நடக்கிற காரியமே அல்ல. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு மனைவி இறந்துட்டானா அவ அறுபது வருஷம் எழுபது வருஷம் அவங்க கூட சேர்ந்து தான் வாழ்ந்திருப்பா, அந்த பெரியவரோட தான் சேர்ந்து வாழ்ந்திருப்பா. இறந்து போனா அதை தாண்டி ஒரு மூணு வருஷத்துல இருந்தால் மூத்தாயிருவார். ஒரு மனைவி இல்லாமல் ஒரு ஆணால் ஏங்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. நீங்க நம்ம வீட்டில் நடந்த அத்தனை பெரிய மரணத்தையும் பாருங்கள். மனைவி இறந்த மூன்றே ஆண்டுக்குள் அந்த கணவனுடைய மணவன் மரணம் இருந்திருக்கும் என்றால் இவன் மனைவி இல்லாமல் இவனால் வாழ்க்கையை கடத்த முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை நாம் விளங்குகிற போது சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். எப்பொழுது மனைவியோடு சேர்ந்து வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கை தான் நமக்கு உயர்வான எண்ணத்தை தரும், உயர்வான நிம்மதியை தரும், சந்தோஷமான நிலையை தரும். மனைவி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை என்பது மிகவும் மோசமான நிலை. ஒரு கணவன் இல்லாமல் கூட மனைவியால் வாழ முடியும். இளம் வயதில் தாலி அறுத்த எத்தனையோ மனைவிகள் தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கவில்லையா? அவர்கள் பேரன் பூட்டியை பார்க்கவில்லையா? தாலி அறுத்ததற்கு பின்னாலும் குழந்தைகளுக்காக வேறொரு மறுமணத்தை தேடிக்கொள்ள வாய்ப்பு இருந்தும் அத்தனை உறவுகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த மகனுக்காக இந்த மகளுக்காக நான் என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறேன் என்று நெருப்பில் நின்று வளர்த்த எத்தனை தாய்களை காய் காட்ட முடியும்? ஆனால் ஒரு ஆணால் அது இயலவே இயலாது. எப்பொழுதும் ஆண் என்பவன் ஒரு பெண்ணை சார்ந்தே இருப்பான். ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணை சார்ந்தே இருக்க வேண்டும். நீங்கள் ஈஸியாக ரொம்ப இலகுவாக விவாகரத்து என்பதை வாங்கிவிட்டு சென்று விடுகிறீர்கள். அப்படி சென்றால் இந்த சமூகத்தில் உங்களுக்கு மரியாதை இருக்குமா? உங்களுடைய தந்தை உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்துக்களை தந்தாலும் நீ அறுதலிதான், நீ வாழாவெட்டிதான் என்பதுதான் உன்னுடைய முத்திரை. நீ ஒரு கல்யாணத்தில் நடுமத்தியில் சென்று உன்னால் இருக்க முடியுமா? ஒரு நல்லது கெட்டதுல எந்த காரியங்களாவது துவக்கி வைப்பதற்கு உன்னுடைய வீட்டு பெற்றோர்களே உன்னை அனுமதித்து விடுவார்களா?
கொஞ்சம் தள்ளி நில்லு, ஏன் இந்த மாதிரி இடத்துல முன்னால வந்து நிக்க என்று உன்னை உதாசீனப்படுத்தவும் உன்னை அசிங்கப்படுத்தவும் தான் ஒரு கூட்டம், ஒரு சமூகம் உன் சொந்தமே உன்னை காத்திருக்கிறது என்பதை விளங்காமல் நாம எடுக்கிற முடிவு, இவனோடு வாழ முடியாது, இவரோ இவளோடு வாழ முடியாது என்று சின்ன சின்ன காரணங்களுக்காக, ஏதோ சரியான காரணங்கள் இருந்தால், மிகச் சரியான பொருத்தங்கள் இருந்தால், ஆகமாக்கப்பட்ட விதிகள் இருந்தால் ஒன்று ரெண்டு நடந்துவிட்டு போகட்டும். அறுபதனாயிரம் எல்லாம் இந்த சமூகம் தாங்காது. ஒரே மாவட்டத்தில் மட்டும் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ஒரே வருடத்தில் என்றால் இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. எங்கே அணுக வேண்டும், எப்படி அணுக வேண்டும் என்ற நடைமுறை சிக்கல் தெரியாமல் ஏற்படுகிற விளைவுதான் இது. திருமணம் என்பதே நம்முடைய தமிழகத்தினுடைய சொற்களின் மூலமாக சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது என்பதாக சொல்கிறார்கள். திருமணம் என்பது இஸ்லாத்தினுடைய பார்வையில் மனிதனுடைய கண்டுபிடிப்பே அல்ல. மனிதன் கண்டுபிடித்த ஆயிரம் பொருட்கள், ஆயிரம் விஷயங்கள் இருந்திருக்கலாம். இறைவன் கண்டுபிடித்ததுதான் திருமணம் என்பது. ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் தனித்தனியாக வாழ இயலாது. அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்வு இனிக்காது. ஒரு மனிதனுடைய ஆணினுடைய வாழ்வும் பெண்ணினுடைய வாழ்வும் இனிக்கவும் மணக்கவும் வேண்டாம். அவர்கள் திருமணம் என்ற பந்தத்தின் மூலம் இணைய வேண்டும். அந்த வாழ்வுதான் இனிக்கும் என்பதனால் தான் ஆதமும் ஹவ்வாவையும் அல்லாஹ் படைத்து பூமிக்கு இறக்கிற போதே ஜோடியாக இறக்கி வைத்தான். இதுதான் மனித வாழ்வு. திருமணம் என்பது மனிதன் கண்டுபிடித்தது அல்ல, இறைவன் கண்டுபிடித்தது மனிதர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு. மனிதனில் ஆணின் குணம் என்ன, பெண்ணின் குணம் என்ன என்பதை அல்லாஹ் மிக அழகாக சொல்லித் தருவான். அல்லாஹ் மனிதனை படைத்தான், ஆணை படைத்தான். எதிலிருந்து நான் படைத்தேன் என்று சொல்கிற போது கரடு முரடான மண்ணில் இருந்து நான் படைத்தேன். தட்டினால் சத்தம் வரக்கூடிய களிமண்ணில் இருந்து ஒரு ஆணை படைத்தேன் என்று சொல்கிறான். காரணம், ஆண் என்பவன் நிர்வாகம் பண்ணக்கூடியவன். அவன் வெளியே செல்ல வேண்டும், மூட்டை தூக்க வேண்டும், பல நபர்களை சந்திக்க வேண்டும், ஏற இறங்க பேச வேண்டும். அத்தனை வழிகளையும் கடந்து மனிதன் கரடுமுரடாக நிற்க வேண்டும் என்பதனால் ஆணுக்கு தைரியமும் பலத்தையும் அதிகப்படுத்த அல்லாஹ் மனிதனை மண்ணிலிருந்து படைத்தான். பெண்ணை எதிலிருந்து படைத்தான்? மண்ணில் இருந்தா படைத்தான்? இல்லை. அல்லாஹ் பெண்ணை எதிலிருந்து படைத்தான்? ஆணினுடைய விலா எலும்பிலிருந்து, ஈரத்தினுடைய பிறப்பிடமான இதயத்தின் பக்கத்தில் இருந்து அல்லாஹ் ஒரு விழா விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை படைக்கிறான். அப்படி பெட்ட படைக்கப்பட்ட பெண்ணுதான் இன்னும் நாணத்தோடும் இன்னும் நச்ச இன்னும் அச்சத்தோடும் இன்னும் நளினத்தோடும் வாழுகிறான். ஆணுக்கு சமமான பெண்ணையும் ஒரு கரடுமுரடான தன்மையோடு நம்மோடு இணைத்தால் என்ன இருக்கும்?
அந்த வாழ்க்கை ஒரு நாள் கூட நிலைத்து நின்றிருக்காது. அந்த வாழ்க்கை இருவருக்கும் பலமானவர்களாக, இருவரும் சமமாக மோதுபவர்களாக, இருவரும் கரடுமுரடான மனிதர்களாக இருந்தால் அந்த வாழ்வு இனிக்காது. அதனால் நளினமும் அச்சமும் மென்மையும் கொண்டவளாக பெண்ணை படைத்தான். கடினத்தன்மையும் ஆற்றலும் பேராற்றலும் கொண்டவனாக ஆணை அல்லாஹ் உருவாக்கினான். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போக வேண்டும், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக உள்ள நிலை. பெண்ணினுடைய நளினம் இன்றும் அப்படியே தான் இருக்கிறது. ஒரு ஸ்கூலுக்கு டீச்சர் எடுக்கணும்னா சொல்லிக் கொடுக்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாத்தியார் எடுக்கிறதே இல்லை. இந்த எலிமெண்டரி ஸ்கூல்லாம் இருக்குல்ல, ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த ஸ்கூலை பூரா பாருங்க, எத்தனை டீச்சர் இருக்கிறாங்க, எத்தனை வாத்தியார் இருக்காருன்னு பாருங்க. வாத்தியாருங்கிற ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஏன்னா அங்க போய் அவங்ககிட்ட போய் வாத்தியார்ட்ட போய் சின்ன பிள்ளைங்களை கொடுத்தா அவன் காலை பிடிச்சி திரும்பிடுவான், தலையை பிடிச்சி தூக்கிடுவான். ஆனா பெண் அப்படிப்பட்டவள் அல்ல. அவன் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பொறுமையா பார்க்கணும் எல்லாம் தெரிந்து நளினத்தோடு நடக்கிறதுனால டீச்சரை நாம அப்ளை பண்றோம். ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, எத்தனை கமௌண்டர் இருக்கிறான், எத்தனை நர்ஸ் இருக்கான்னு பாருங்க. நர்ஸ் தான் மேக்சிமம் இருப்பாங்க. ஒரு நோயாளிய யாரால சரி பண்ண அணுக முடியும்? ஒரு நோயாளிய பக்குவமா வாங்க தாத்தா, வாங்க மாமா, உங்க அண்ணன் ஏதாவது சொல்லி அவரை உட்கார வைக்கக்கூடிய தன்மையும் நளினமும் பெண்மை மென்மையும் யார்ட்ட இருக்கும்னா அது பெண்மைகிட்ட தான் இருக்கு. நீங்க நல்லா அதே ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் உள்ள உத்து பாருங்க, கம்பவுண்டர் இருப்பான். எதுக்கு தெரியுமா? இந்த கை உடைஞ்சு கால் உடைஞ்சு வருவான்ல, அவரை பிடிச்சி திருக்கிறதுக்கு முறுக்கிறதுக்கு அமுக்கிறதுக்கு அந்த கம்பவுண்டர் வச்சிருப்பான். அப்ப ஆண் என்பவன் கடின தன்மையோடு தான் வாழ்வான். அவருக்கு அதுதான் பலம், அதுக்கு அதுதான் அவனுக்கு அழகு. பெண்மை என்பவள் நளினத்தோடும் மென்மையோடும் வாழ்வாள், அதுதான் அவளுக்கு அழகு, அதுதான் அவளுக்கு பலம். இதே சமூகத்துல ஒரு கொஞ்சம் வருடத்துக்கு முன்னால நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனையோ கொஞ்சம் வயசுலயே பக்கடிச்சு போன, வாதம் அடிச்சு போன ஆண்கள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க நம்ம வீட்டுல, ஒரு பெண் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆணை முப்பது வருஷம் நாற்பது வருஷம் படுக்கபடியாவே கடந்துருவான். அந்த ஆணை பாதுகாத்தது யாருன்னா ஒரு பெண்ணாகத்தான் இருப்பான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டி, அவனுக்கு தண்ணி ஊட்டி, அவனுடைய மேலை கழுவி, அவனுடைய அசுத்தங்களை எல்லாம் அருவருப்பு பார்க்காமல் வெளியே அள்ளக்கூடிய துணிச்சலும் மென்மையும் யாருக்கும் இருக்குன்னா பெண்ணிட்ட தான் இருக்கு. இதே இந்த ஆண்கிட்ட கொடுத்தோம், ஒரு கை கைகால் அடிச்சவன், ஒரு கைகால் விளங்காதவன இவனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்கிட்ட கொடுத்தனா மூணு நாள்ல பள்ளியாசலுக்கு வந்துருவான். வந்து அசத்து ஏதாவது பார்த்து துவா செய்யுங்கன்னுவான். அந்த துவாக்கு என்ன அர்த்தம்னா அது அசரத்துக்கும் கேட்கிறவருக்கும் வழங்கும். பார்த்து துவா செய்யுங்கன்னா அந்த ஆள் வேற எதுக்கோ துவா செய்ய சொல்லுதாருன்னு அர்த்தம். அப்ப இந்த மனிதனால் எதையும் மென்மையாக அணுகிற தன்மையும் ஆற்றலும் இருக்காது. மென்மையாக அணுகிற அணுகிற தன்மை பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கும். சகித்து போகிற தன்மையும் பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆயிரம் கெட்ட குணங்கள் ஒரு பெண்ணிடம் இருக்கட்டும், ஏதோ ஒன்று நல்ல ஒன்று இருக்கிறது என்றால், நல்ல குணம் இருக்கிறது என்று சொன்னால் அதை எடுத்து வாழ வேண்டும். அதுதான் நல்ல வாழ்வாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப மிக முக்கியமான சிக்கலுக்குள்ள பிரச்சனை எங்க வருதுன்னா, இந்த பெண்களை கெடுப்பதே இந்த பெண்களை கெடுப்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகமாக தலாக்கு கேட்டு விண்ணப்பித்தவர்களை விட குலாவை கேட்டு விண்ணப்பித்தவர்கள் தான் அதிகம். குலானா அந்த பெண்ணை நான் இவனோடு வாழ விரும்பல அப்படின்னு சொல்றது, தலாக்குனா நானும் அந்த பெண்ணும் வாழலன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றது. ஆனா ஒரு பெண்ணே வந்து நான் இவங்க கூட வாழ முன் வரல அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த தந்தை கொடுத்த செல்லம், அந்த தந்தை கொடுத்த அத்துமீறிய பாசம். ஒரு மகளை எப்படி வளர்க்க வேண்டும், எதற்கு கண்டிக்க வேண்டும், எதற்கு தண்டிக்க வேண்டும், எப்படியெல்லாம் அனுசரித்து அவளை வளர்க்க வேண்டும் என்ற பாகுபாடு இல்லாமல் அவள் போல விருப்பப்படி அவள் கேட்டதையெல்லாம் செய்ததற்காக இன்று இந்த கணவனே வேணாம் என்றால் அதற்கும் இந்த தகப்பனானவன் சரி வா, உன இல்லை இவன் இல்லாட்ட என்ன, உன்னை கட்டுறதுக்கு ஆயிரம் பேர் வரிசை நிக்காமா, நீ வாமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற தகப்பனுடைய பிரச்சனை தான் காரணம். கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு பிரச்சனை வந்துச்சு செங்கோட்டையில இருந்து, நான் பள்ளிவாசல்ல மெம்பர்ல இருந்து சொல்றேன், சும்மா எல்லாம் சொல்லல. அப்ப அவங்க சொல்லும் போது ரெண்டு குடும்பத்திலையும் ஒவ்வொரு குறையா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பொண்ணு தரப்புல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, மாப்பிள்ளை தரப்புல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரே கூச்சலா இருந்துச்சு. திடீர்னு அந்த பொண்ணுடைய அத்தா வந்து எந்தி பேசினாரு, இவன் என்ன பெரிய பேசிக்கிட்டு இருக்காங்க, என் புள்ளி ஏழு மணிக்கு எந்திரிக்க சொல்லாம்ட்டாரு. ஏழு மணிக்கு எந்திரிக்க சொல்ல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப இவன் ஒன்பது மணி வரை போட்டு போட்டு படுத்தான். அந்த வீட்டுல சுபுக்கு எந்திக்கிற பழக்கம், ஏழு மணிக்கு எந்திக்க சொல்லிட்டாங்க, இவனுக்கு வலிக்கும். அப்ப தகப்பன் வந்து எதை சரி பண்ணி இருக்கணும் அதை சரி பண்றது இல்ல, எது தப்புன்னு சொல்லி மகளை கண்டிச்சிருக்கணுமோ அதை கண்டிக்கிறதுக்கான துப்பும் இல்ல. நீ வா பாத்துக்கலாம்னா அவை துணிஞ்சு வரத்தான் செய்வா, குலாவை அப்ளை பண்ணத்தான் செய்வா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒரு முறை நாம யோசிச்சு பார்த்துட்டா போதும், இந்த மாதிரி முடிவுகளை நாம எடுக்கவே மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈரக்குலை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா, ஃபாத்திமாவை அலிக்கு கட்டி கொடுத்தாங்க. அலிக்கும் ஃபாத்திமாவுக்கும் சண்டை வராம இருந்ததே இல்ல. சண்டை வரும், ரசூலுல்லாஹ் போவாங்க. எப்பமெல்லாம் சண்டை நடக்குன்னு தெரியும் அப்பமெல்லாம் ரசூலுல்லாஹ் போவாங்க. போன உடனே கூடயே ஒரு ஆளையோடு போவாங்க. போன உடனே மகட்ட கேட்பாங்க, புருஷன் எங்க, அலி எங்க, மருமகன் எங்க? எனக்கும் அவங்க பொய்யெல்லாம் சொல்றது இல்லை, நேரடியே சொல்றாங்க. எனக்கு உங்க மருமகனுக்கும் சண்டை, எனக்கு உங்க மருமகனுக்கு சின்ன வாய் தகராறு வந்துட்டு கோவிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டாருன்னா எங்கம்மா போனாரு, எங்க போனாருன்னு தெரியல. வெளியே இருக்கிற ஆளை கூப்பிட்டு எங்க இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வா. உடனே எங்க இருக்காருன்னு போய் கூட்டிட்டு வான்னு சொல்லல, எங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வான்னு சொல்ல சொன்னாங்க. போனவரும் போய் நேரா போய் பார்த்து பள்ளிவாசல்ல இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே வா உடனே ரசூலுல்லாஹ் கூப்பிடுவாங்கன்னு கூட்டிட்டுலாம் வரல, பள்ளிவாசலுக்குள்ள படுத்து கிடக்காருன்னு நேரம் வந்து தகவல் எங்க சொன்னார், உங்க மருமகன் அங்க படுத்து கிடக்காரு பள்ளிவாசல கூட.
நேர பள்ளியாசலுக்கு போனாங்க. மண்ணுல தரையில பட்ட பகல்ல அந்த குளிர்காலத்துல மேனியில துணியும் இல்லாம ஒண்ணும் இல்லாம கோபத்துல சண்டை போட்டு வந்ததுனால வேட்டியை மட்டும் கெடுத்துட்டு மேல ஒரு சட்டை கூட போடாம வந்துட்டான். பயங்கரமான குளிர்காலம், சவுதி அரேபியாவுடைய குளிர் என்பது நமக்கு எல்லாரும் நல்லா தெரியும். அந்த குளிரோட மண்ணில படுத்து கிடக்குறாங்க. ரசூலுல்லாஹ் போய் சொன்ன வார்த்தை, கும் யா அபா துராப், மண்ணின் தந்தையை ஏந்தி அப்படின்னு எழுச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைலாம் கேட்கல, வாங்க வீட்டுக்கு போகணும்னா வீட்டுக்கு அவங்கள ரசூலுல்லாஹ் கூப்பிட்ட கூப்பிட்ட உடனே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சொல்லல. பின்னாலே அலிலா வந்தாங்க. வந்த உடனே நேர ஃபாத்திமாட்ட போனாங்க. ஃபாத்திமா என்ன இருக்கு? மாவு இருக்கு, ரொட்டி சுடு, மூணு பேருக்கு கொண்டா. மூணு பேருக்கு ரொட்டி சுட்டு கொண்டு வந்தேன். ரசூலுல்லாஹ் எங்க மத்தியில உட்கார்ந்தாங்க. எங்களுக்கு மத்தியில எப்படி என்னையும் அலியும் உட்கார வச்சுட்டு நடுவுல வந்து உட்கார்ந்து உட்கார்ந்தாங்க. ரொட்டியை மூணா பிச்சு போட்டோம், மூணு பேருமா சாப்பிட்டோம். என்ன பிரச்சனை ரசூலுல்லாஹ் என்கிட்ட கேட்கவே இல்லை. ஏம்மா என்னம்மா சொன்ன என் மருமகனை அப்படின்னு கேட்கவும் இல்லை. அலிய பார்த்து நீ என் பிள்ளைய பார்த்து என்ன சொன்ன அப்படின்னு கேட்கவே இல்லை. ரெண்டு மூணு பேருமா சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், சரி வாரம்னு எஞ்சி போயிட்டாங்க. இது எங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறை அல்ல, பல முறை, ஆயிரம் முறைகள் சண்டை வந்தாலும் ஆயிரம் முறையும் எங்க ரசூலுல்லாஹ் வருவாங்க, எங்க அத்தா வருவாங்க, என் ஈரக்குலைக்கு என்னாச்சு, யார் இப்படி செஞ்சா, ஏன் கண்கள் கேட்கிறேன்னு ஒரு முறை கேட்டது கூட இல்லை. ஏதாவது பிரச்சனை வெளியே ஏதாவது பிரச்சனை சொன்னாத்த என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. எனக்கும் என் புருஷனுக்கும் தான் கூற விட்டுருவாங்க. போகிற போது கூட என்னன்னு கேட்கறது. இந்த இந்த தந்தை மிகச்சிறந்த தந்தை. ஏழு மணிக்கு என் பிள்ளைய எழுப்பூட்டியன்னு கேட்டா அவன் மோசமான தந்தை. ஒரு இஸ்லாமிய நெறிமுறை என்பது, இஸ்லாமிய அழகிய வாழ்முறை என்பது திருமணத்தோடு தான் பந்தம் இருக்கிறது. அந்த திருமணத்தில் மாமிகள் மூலமாக, கொழுந்தியார் மூலமாக, நாத்தனார்கள் மூலமாக சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் குடும்பத்தில் உரசல்களும் வரும். கணவன் மனைவிக்கு கூட உரசல்கள் வரும். அந்த உரசல்களை ஒருவரை ஒருவர் அனுசரித்து, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் அந்த வாழ்வு இனிக்கும். அதுதான் இஸ்லாமிய வாழ்வு. நம்முடைய வாழ்வும் இனிமையான வாழ்வாக, நம்முடைய குடும்பத்தினுடைய வாழ்வும் இனிமையான வாழ்வாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.